الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் உம்ரா பயணத்தில் ஒரு பகுதியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த புண்ணியமான இந்த பூமியில தரிசிக்கிற பெரும் நசீப அல்லாஹ் தந்தான். இந்த பூமியில கால் வைக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். சொர்க்கத்தினுடைய கற்களை பார்க்கிற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். முத்தமிடுகிற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். அவன் அருள் பெற்ற அந்த வீட்டை தவாஃப் செய்கிற பாக்கியத்தை தந்தான். தொழுதோம், தவாஃப் செய்தோம், காபாவை பார்த்தோம். ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரஹமத்துகள் இறங்குற பூமின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தவாஃப் செய்யக்கூடியவர்கள் மேல அறுபது ரஹ்மத்துகளும், தொழக்கூடியவங்களுக்கு நாற்பது ரஹ்மத்தும், காபத்துல்லாஹுவை பார்க்குறாங்கள அவங்களுக்கு இருபது ரஹ்மத்தும் உண்டுன்னாங்க. ரஹ்மத்தினுடைய மதிப்பு என்ன? ரஹ்மத் அருள், அல்லாஹுனுடைய அருள் பார்வை நம்ம மேல லேசா விழுந்தா போதும், அது பெரிய பாக்கியம். அது அந்த ரஹ்மத்துக்காகத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஒய்தா குர்ஆன் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு அன்சித்து. எங்காவது குர்ஆன் ஓதப்பட்டுச்சுன்னு சொன்னா நீங்க வாய் மூடி காது தாழ்த்தி நீங்க கேளுங்க, பேசாதீங்க. லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத்து செய்யப்படுவீர்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ அந்த காபத்துல்லாஹுனுடைய பூமி புண்ணியமான பூமி. அதுல அதுல நம்ம பார்த்த ஒவ்வொன்றுமே பாக்கியமான ஒவ்வொன்றுமே துவா கபூலாகிற ஒவ்வொரு இடங்கள்லையும் நின்று நம்ம துவா செஞ்சிருப்போம். பதினஞ்சு இடங்களுக்கு மேலாக இங்கே துவா கபூலாகிற இடங்கள் இருக்குது. சஃபா மலை துவா செஞ்சோம், மருவா துவா செஞ்சோம், மயிலைன் அகலரைன்னு சொல்லிட்டு ரெண்டு பச்சை லைட்டுக்கு நடுவுல ஒவ்வொரு வரலாற்றுனா அதிகமாக உங்களோடு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கல. ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விஷயத்துல ரொம்ப தொடர்ந்து பிஸியா இருக்கிறதுனால நமக்கான இடையில சியாரா டூர் ரெண்டு நாள் வந்ததுனால அந்த இடங்களை பத்தி நிறைய சொல்வதற்கான வாய்ப்புகள் சரியான முறையில அமையலன்னு தான் நான் சொல்றேன். சஃபா மலை மர்வா மலை இருக்குது, ரெண்டுக்கும் மத்தியில் அந்த பச்சை ரைட்டு அதை போடப்பட்டிருக்கிற அந்த இடத்துல ஏன் வேகமா கொஞ்சம் வேகமா இது பண்றோம்? அதில் ஹாஜரா அம்மா அந்த இடத்துல வருகிற பொழுது அந்த இடம் ஒரு ஓடையா, அது இறக்கம், அது அந்த இடம் மட்டும்தான் அப்ப இறக்கமா இருந்துச்சு. அந்த இறக்கத்தை தாண்டிட்டு அப்புறம் மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி அந்த இடங்கள் ரொம்ப முக்கியமான அந்த இடங்கள், அது துவா கபூலாகிற இடம். மக்காமே இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான் சொன்னேன், நாங்கள் ஊர்ல வச்சு சொன்னேன், அது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் லிஃப்ட் மாதிரி. அது அந்த கல் சொர்க்கத்திலேருந்து இறக்கப்பட்டு அதுக்கு மேலே நின்று தான் கட்டுனாங்க. கெட்ட கெட்ட பில்டிங் உயர உயர அந்த கல் அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஹைட் ஆகிட்டே இருக்கும். அது அந்த காலில் வந்து அந்த அவங்களுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலை அல்லாஹ் பதிச்சான். ஏன் அல்லாஹ் அங்கே பதிச்சான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலடி தடம் ஏன் அங்கே பதிக்கப்பட்டுச்சு தெரியுமா? அல்லாஹ்வுக்காக நடந்த கால். உலகத்துல இப்படி ஒரு காலை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு தடவை அவங்க சிரியாவுல இருந்து இங்க வந்துட்டு போகணும்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரதுக்கு, போறதுக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர். நாலு தடவை வந்துட்டு வந்துட்டு போயிருக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். முதல்ல கொண்டு வந்து விடுறதுக்கு வந்தாங்க. இந்த ஹஜ்ஜினுடைய அமலு, இந்த இடம், இதெல்லாம் உருவானதனுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு பெண்ணினுடைய துவால உருவானது தான் இந்த ஹஜ்ஜை. யாரு ஹஜ்ஜை உருவாக்கி தந்தா? வரலாற்றுல எத்தனை பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியாது. சாரா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருந்தாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி. ஹாஜர் பீவியை தெரிஞ்ச அளவுக்கு சாரா பீவியை நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா ஹஜ்ஜுக்கான காரணங்களே அவங்க தான். ஹாஜராங்கிற அந்த பெண்ணை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிஃப்டா கொடுத்தது சாரா அம்மா தான். அந்த அம்மா ஒரு பெரிய பக்தி உள்ள பெண்ணு. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், புள்ள கிடையாது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சாரா அம்மாவுக்கும் முதல்ல நிக்காஹ் முடிச்சது சாராவை தான். சாராவை நிக்காஹ் முடிச்சாங்க, குழந்தைகள் இல்லை. எங்க வகிக்கிறாங்க? சிரியாவில வகிக்கிறாங்க. சிரியாவில் வசிச்சுட்டு இருக்கிற. ஏன்னா வரலாறுகளை தெரிஞ்சுக்கணும். இந்த பூமி வரைக்கும் வந்துட்டு போயிட்டு நமக்கு இந்த வரலாறு தெரியலன்னா, இப்ப சாரா அம்மா மூலமாக இங்க எப்படி நமக்கு ஹஜ்ஜு வந்துச்சு? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஹாஜரா அம்மா தெரியும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தெரியும், இவங்க தானே தெரியும். இங்க வர்றதுக்கு காரணமான அந்த அம்மாவை பத்தி நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இந்த இடத்துல நம்ம அவங்கள நினைச்சு பார்க்கணும். சாரா அம்மாவை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி, அவங்களுக்கு புள்ள இல்லை. அப்ப ரொம்ப பக்தியான ஆள், ரொம்ப இபாதத்தான ஆள் அந்த சாரா அம்மா. அப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு ஒரு தடவை எகிப்துக்கு போனாங்க. ஒரு நீண்ட வரலாறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கணவன் மனைவி போனாங்க. எகிப்தினுடைய அரசன் இருக்கான பெரிய ரவுடி அவன். அவன் எகிப்துல அந்த காலத்துல இருந்தே எகிப்துல அந்த ஃபிரௌனிய குணம் இருந்துகிட்டே இருக்கும் அவங்கள்ட்ட. அதை பொதுவாகவே எகிப்து ஆள்றவனுக்கு பூராவுமே வந்து ஃபிரௌன் தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த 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 பாரம்பரியமான அந்த குணம் அது. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த இதுல வந்து அந்த அவன் வந்து பெரிய ரவுடித்தனம் பண்ணி இந்த அம்மாட்ட தப்பா நடக்கிறதுக்காண்டி முயற்சி பண்ணப்போ அந்த அம்மா தொழுகைக்காக தக்பீர் கட்டுனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் அந்த அம்மா பக்கம் கையை நீட்டும் போது அல்லாஹ் தஆலா அவன் கையை செயல்பட முடியாம அப்படியே என்ன செஞ்சுட்டான், அல்லாஹ் முடக்கிட்டான். ஃபஸல்லத் யதஹு, ஒண்ணுக்கு மூணு தடவை என்ன செஞ்சுட்டான். அந்த மாதிரி முடக்கப்பட்டதற்கு பின்னால அவன் விளங்கிட்டா, ஓ இவங்க ஏதோ பெரிய ஆள் போல தெரியுது, இவங்க வந்து இவங்க தெரியாம நம்ம இவங்களை தப்பான முறையில் இது பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அந்த அரசன் என்ன செஞ்சான்னா, இந்த சாரா அம்மாவுக்கு ஹாஜர் பீவிங்கிற ஒரு அடிமை பெண்ணை அன்பளிப்பா கொடுத்தான். ஹாஜர் அம்மாங்கிறது யார்? அது அடிமை பெண்ணு. யாருடைய அடிமை? அந்த எகிப்தினுடைய அரசன் இருக்கிறான ஒரு காஃபிரானவன். அல்லாஹ் பாருங்க, ஒரு ஹஜ்ஜை ஒரு காஃபிரை வச்சு அல்லாஹ் ஹயாத்தாக்கி இருக்கிறான். ஹஜ்ஜு யாரை வச்சு? ஆனா இந்த பூமியில காஃபிர் வர முடியாது. ஆனா இந்த ஹஜ்ஜு ஹயாத்தானதும் காபா ஹயாத்தானதும் தவாப் ஹயாத்தானதும் இங்க ஒரு குடும்பம், ஜுர்ஹம்னு ஒரு குடும்பம், பாரம்பரியமான குடும்பம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குடும்பத்தோடு டைய போச்சது, சம்பந்தம் பேசுனது, இப்படி உருவான இந்த வரலாற்று பின்னணியில Hajrath இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோடு சம்பந்தப்பட்ட சாரா பீவி புள்ள இல்ல, அவன் வந்து அன்பளிப்பா கொடுத்தான் ஹாஜர் பீவிய. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த அம்மா என்ன செஞ்சுட்டாங்க, நம்மளுக்கு தான் புள்ள இல்லையே, நீங்க கல்யாணம் முடிச்சுக்கங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஒரு ஒரு பெருந்தன்மை, சாரா அம்மாவுடைய பெருந்தன்மை என்ன, புள்ள இல்ல நமக்கு, அதனால நீங்க என்ன செய்யுங்க, நீங்க இன்னொரு நிக்காக முடிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஹாஜர் பீவியை கல்யாணம் முடிச்சுக்கங்க. ஹஜ்ஜி உருவாகிறதுக்கு முன்னால் இது அங்க நடக்குது. கல்யாணம் முடிச்சு அங்க வச்சிருந்தாங்க. அங்க வச்சிட்டு இருக்கும் போது தான் இவங்களுக்கு புள்ள இல்ல, இவங்களுக்கு புள்ள உடனே பிறந்துட்டு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் புள்ள பிறந்துட்டு. அப்போ இவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே பெண்களுக்கு இயற்கையாக இருக்கிற ஒரு ரோஷ உணர்வு இருக்கே தான், ரோஷம் இருக்கத்தானே செய்யும். அப்ப இருந்தாலும் ஒரே நேரத்துல வந்து வாழ முடியாது. அப்போ அந்த சாரா பீவியினுடைய ரோஷத்தை புரிஞ்சுக்கிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முடிவு பண்ணாங்க, இனிமே ஹாஜர் பீவியை வந்து இந்த எங்க எங்க குடி வைக்க முடியாது, சிரியாவில் என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. அப்ப இவங்களையும் இவங்களுடைய பிள்ளையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை வேற ஒரு பூமியில கொண்டு வந்து வைங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு. இப்படி இப்படிதான் கூட்டு வராங்க. எப்படி இந்த பூமிக்கு வந்தாங்க? கைரதி சரைங்கிற அல்லாஹ், ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு சொட்டு தண்ணி இல்லாத பூமியை மனைவியையும் மகளையும் விட்டுட்டு அன்ன கொன்னு கொஞ்சம் யோசிங்க, அன்னைக்கு ராத்திரி எப்படி கழிச்சிருப்பாங்க. ஹஜர் அம்மாவனுடைய கைப்புள்ள இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டாரு, இவ்வளவு தூரம் கூட்டு வராரு. எவ்வளவு தூரங்க நடந்து இவ்வளவு தூரம் கூட்டு வராரு. வந்து நாலு ஃபுல்லா மலை, மலைக்கு நடுவுல கொண்டு வந்து காபத்துல்லாவும் கிடையாது, ஊரும் கிடையாது, மக்களும் கிடையாது, தண்ணி கிடையாது, வாழ்வாதாரத்துக்கு எதுவும் வழி இல்லை. திரும்பின பக்கம் பூரா பாலைவனம் கொண்டு வந்து விட்டார். அல்லாஹ்வுடைய உத்தரவு இதுதாங்கிறத விளங்கிட்டாங்க. ஜிப்ரீல் சொல்லிட்டாங்க, இந்த இடத்துல விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இவர் திரும்புற நேரத்துல அது வரைக்கும் அந்த அம்மா ஒண்ணுமே கேட்கல. எங்க கூட்டு போறீங்க, எங்க தங்க வைக்க போறீங்க, அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு நாங்க என்ன செய்வோம், இன்னைக்கு ராத்திரியை நாங்க எப்படி கழிப்போம், விட்டுட்டு அவர் பாட்டுக்கு திரும்பி போய்கிட்டே இருக்கிறாரு. அந்த மலையை விட்டு மலையிற வரைக்கும் அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருந்து கடைசி இவர் மலையில ஏறுறாரு, இவரை பார்த்து இவர் போற மாதிரி தெரியுதே, இவர் நம்மளோட தங்குற மாதிரி தெரியலையேன்னு விளங்கிட்டு தான் அந்த அம்மா ஹாஜர் பீவி வேகமா வந்து கேட்டாங்க, என்னங்க அல்லாஹ் அமரக்க, அல்லாஹ்வுடைய உத்தரவா அப்படின்னு கேக்குறாங்க. எவ்வளவு நேரம் கழிச்சு பாருங்க, கணவனுக்கு கட்டுப்படுற அந்த இதை பாருங்க, ஒரு வார்த்தை கேட்கலையே அந்த அம்மா. அவரும் பாருங்க ஒண்ணுமே சொல்லலைங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு வந்தாரே தவிர வந்துட்டு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய உத்தரவான்னு கேட்டதுக்கு தலையை மட்டும்தான் அசைச்சார்.
ஆமான்னு கூட சொல்லல, உட்கார்ந்து விளக்கம்லாம் செய்யல, தலையை மட்டும் அசைச்சார். இந்த அம்மா என்ன சொல்லுச்சு? இதன் லையுல்லா யான் அல்லாஹ், அப்படின்னா அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். இந்த அம்மா சொன்ன வார்த்தையை பாருங்க, அல்லாஹ் எங்களை என்ன செஞ்சிட மாட்டான், வீணாக்க மாட்டான், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். சொல்ல முடியுமாங்க? ஒரு தாய் கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த தியாகத்தை. ஹஜ் எப்படி உருவாச்சுங்கிறத விளங்கணும் இல்லையா? அல்லாஹ் வீணாக்க மாட்டான்னு சொன்னது. இவர் அப்படியே போறாரு, போயிட்டு மனைவி மகனை அப்படியே திரும்பி பார்க்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், பார்த்துட்டு ஒரு துவா செஞ்சாராம், ரப்பி இன்னி அஸ்கன்து மின் சுர்ரியத்தி பிவாத். சூரா இப்ராஹிம்னு ஒரு சூரா இருக்குது. அந்த சூறால அல்லாஹ் அவங்க கேட்ட துவாவை அல்லாஹ் சொல்றான், யா அல்லாஹ், ஆள் அரவம் இல்லாத ஒரு சின்ன ஒரு சொட்டு தண்ணி இல்லாத ஒரு பொட்டல் பூமியில என் குடும்பத்தை நான் தங்க வச்சுட்டு வரேன். ஆனா என்ன கேட்டாங்க தெரியுமா? ரெண்டு விஷயத்தை கேட்டாங்க. ஒண்ணு தஹ்வி இலைஹிம், உலகத்தினுடைய எல்லா மக்களினுடைய இதயமும் இதன் பக்கம் திரும்பணும். கேட்க முடியுமாங்க? குர்ஆன் சொல்லுது தஹ்வி இலைஹிம். சூரா இப்ராஹிம் நீங்க எடுத்து பாருங்க, அல்லாஹ் அவ்வளவு தெளிவா சொல்றான், தஹ்வி இலைஹிம், இந்த பூமியை மேக்னெட் ஆக்குன்ட்டான் அல்லாஹ். ஈர்க்கணும், இதயங்களை இழுக்கணும். அதுல கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட வார்த்தை முஸ்லிம்கள்னு சொல்லல. முஸ்லிம்கள்னு சொன்னா காபத்துல்லா முஸ்லிம்களுக்கு மட்டும் இதயத்தோடு தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். காபாவை பத்தி முஸ்லிம்களுக்கு மட்டுமா இதய தொடர்பு இருக்குது? நீங்க நான் முஸ்லீம்கிட்ட பேசி பாருங்க, காபத்துல்லாவை பத்தி, மக்காவை பத்தி பேசி பாருங்க, எவ்வளவு பெரிய எதிர்ப்புல இருக்கட்டுமே. நிறைய நேரங்கள்ல மத்த சுத்தி பார்க்கும் போதெல்லாம் நம்ம ரொம்ப தெளிவா இருக்கிறோம். ஆனா பயானுன்னு ஆரம்பிச்ச உடனே ஒரு மாதிரியா ஒரு தூக்கம் ஒண்ணு வருது பாருங்க. ஆஹ் அதை மட்டும்தான் என்ன ஒண்ணும் செய்ய முடியலையே. அது நானும் பார்க்க தான் செய்யறேன். நான் இப்ப நேத்து என்ன முந்தா நேத்து வந்து ஜியாரா டூர்ல போகும்போது கூட என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கான் ஒருத்தன், அவன் யாருன்னு சொல்லுவான்டா, என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கான். சுத்தி பார்க்கும் போதெல்லாம் மலையில பாக்குறான். பயானதான் ஆரம்பிச்சான் அந்த இடத்துல தூங்க ஆரம்பிச்சிடான். ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை அது நடக்குது. அதனால இப்போ நமக்கு நேரங்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ரொம்ப ஷார்ட் பீரியடா நான் இதை சொல்றேன். கொஞ்சம் நம்ம அடுத்தடுத்து நம்ம ஹரமுக்கு போகணும், ரெடி ஆகணும், மதீனாவுடைய பயணங்கள் ரெடி ஆகணும், நான் மதீனாவை பத்தி சொல்லணும். அதனால இதனுடைய ஒரு ஷார்ட்டா ஒரு காமனா இருபது நிமிஷத்துல முடிச்சிடும். கொஞ்சம் சொல்ற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க கேளுங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு விஷயத்தை கேட்டாங்க. ஒண்ணு என்னன்னா தஹ்வி இலைஹிம், யா அல்லாஹ் உலகத்தினுடைய எல்லா மனித இதயங்களையும் நீ இதன் பக்கம் நீ ஈர்க்க செய்ய அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த கட்டிடத்திற்கு என்ன இருக்கணும்? காபத்துல்லாவுடைய கட்டடம் ஏன் கருப்பா இருக்கு தெரியுமா? ஏன் கருப்பு கல்லை வச்சு கட்டப்பட்டுச்சு தெரியுமா? என்ன கருப்புக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது பிசிக்கலி. நான் சொல்றது உள்ள உள்ள ஆத்மார்த்தமானது அது ஒண்ணு இருக்குது. அல்லாஹ் அந்த ஈர்ப்பு வச்சிருக்கிறான் இதயங்களுக்கு. கருப்பு பார்த்திருக்கீங்களா? சூடு இருக்குது பாருங்க, அந்த கருப்பு பொருள் அந்த மாதிரி சூடை ஈர்க்கிற தன்மை இருக்கும் கருப்புக்கு. இது இயற்கையாகவே அந்த சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்ட விஷயம். அப்ப காபத்துல்லாஹுவ பிசிக்கலியும் ஈர்க்கணும், இதயபூர்வமாகவும் ஈர்க்கணும். ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு, நான் முஸ்லீம் தான், அவர் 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 ஆசைப்படுறாரு. அவர் நீங்க மக்காவுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? அவர் பாஷையை நம்ம சொல்லணும் இல்லையா? மக்காவுக்கு போனா அந்த கருப்பு கட்டடம் இருக்கு இல்ல, அதை நீங்க என்ன செய்வீங்க? நாங்க அப்படியே சுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சும்மா சுத்ததான் செய்வீங்களா? வேற ஒண்ணும் சும்மா அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பாங்க, ஏழு சுத்து சுத்துவாங்க. சுத்துறதுனால என்னங்க? அப்படி சுத்துறதுனால அப்படி என்ன, அதுக்காக இவ்வளவு பேர் கோடி கோடியா போறீங்க அப்படின்னு அவர் பாஷையில் கேட்டேன். நான் அவருக்கு அவருக்கு விளக்கம் சொல்ற மாதிரி சொன்னா, உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்குதான்னு கேட்டேன். ஆஹ் இருக்குதுன்னு சொன்னார். வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு என்ன பண்ணுவீங்க? துணியை போட்டு அது சுத்தும். சுத்துனா என்ன ஆகும்? துணி சுத்தமாகும். அதே மாதிரி இதயம் சுத்தமாகும். அவருக்கு அப்படித்தானே சொல்ல முடியும். அப்ப அவர் அவர் விளங்குற மாதிரி. ஏன்னா காபாங்கிறது மேல நிறைய நான் முஸ்லீம்ஸ் கூட என்ன வச்சிருக்கிறாங்க, ஒரு பெரிய ஈர்ப்பு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. அந்த துவாவுடைய பிரதிபலிப்பு நீங்க ஒவ்வொன்றையா நான் அவங்க கேட்ட துவாவெல்லாம் சொன்னா ஒவ்வொன்று இன்னைக்கு உலகத்துல நடக்கிற நிதர்சனமா பார்க்கலாம். ரெண்டாவது கேட்டாங்க, வர்சுகுஹும் மினஸ் சமராத். உலகத்தில் எந்த பொருள் எங்க தயாரிக்கப்பட்டாலும், எந்த பழம் எந்த பூமியில விளைஞ்சாலும், எங்க ப்ராடக்டா இருக்கட்டும், ஆனா அது இந்த பூமிக்கு வரணும்னு கேட்டாங்க. ஒண்ணுமே இல்லாத பூமியில, இப்ப இது இப்ப கேட்டதல்ல, ஒண்ணுமே இல்லாத ஒரு சொட்டு தண்ணி இல்லாத பூமியில உலகத்துல எல்லா சீசன் பழமும் இங்க கிடைக்குது, எல்லா நாள்லயும் கிடைக்கும். அப்படிதானே? நீங்க சுத்தி இருக்கிற பூரா சைனா மேப்ல இருந்து ஜப்பான்ல இருந்து உலகத்துல எந்த பொருள் என்ன தயாரிச்சாலும் இந்த பூமிக்கு கண்டிப்பா வரும். அது ஃப்ரூட்ஸா இருந்தாலும் உணவு வகையா இருந்தாலும் தயாரிக்கப்பட்ட பொருளா இருந்தாலும் எல்லா பொருளும் இங்க கொண்டு வந்துடணும்னு கேட்டாங்க. தன் குடும்பத்தை வச்சுட்டு கேட்டது அதான் அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க, பின்னால ரெண்டாவது ஒரு தடவை வந்தாங்க, அப்புறம் குர்பானி கொடுக்கறதுக்கு வந்தாங்க, பிறகு காபத்துல்லா கட்டுறதுக்கு வந்தாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மக்காம் இப்ராஹிம்ங்கிற காலடி அல்லாஹ் ஏன் பதிச்சு வச்சான்னா, அதுல பாடம் என்ன தெரியுமா? உலகத்துல அல்லாஹ்வுக்காக தியாகம் செஞ்சு நடந்த கால் அது. அது நம்ம அந்த தடத்தை பார்க்கும்போது நம்ம மனசுல என்ன வரணும்? ரப்புக்காக நம்ம என்ன செஞ்சாலும் அல்லாஹ் அதை என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான். அத்தனை பேருக்கும் அல்லாஹ் காட்சியா வச்சிருக்கிறானே. சவுதி கவர்மெண்ட்டை எத்தனையோ விஷயங்களை நாங்க வந்து எக்ஸ்டென்ஷன் பண்றோம்னு சொல்லிட்டு நிறைய அடையாள சின்னங்களை வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மாத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கும் கூட மேராஜ் போன இடம் அதே காபத்துல்லால இருக்குது. ஆனா அதை பாத்திரக்கூடாதுங்கிறதுக்கு அதுல என்னமெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க தெரியுமா? ஒரு சின்ன அடையாளம் இருந்துச்சு. என்னென்ன அடையாளங்களை எப்படி எப்படி எல்லாம் மாத்த முடியுமா? ரசூலுல்லாஹ் பிறந்த இடங்கள்ல இருந்து ஒவ்வொரு மக்காம் இப்ராஹிம்ல கை வைக்க சொல்லுங்க பாக்கும். மக்காமே இப்ராஹிம்ங்கிறது ஹஜ்ஜினுடைய பிரதானமான அடையாளம் அது. ஏன்னா அல்லாஹ் தெளிவா குர்ஆன்ல சொல்லிட்டான், கா மக்காவுல அல்லாஹ் அடையாள சின்னங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு முதல்ல மக்காம் இப்ராஹிம் தான் சொல்றான் அல்லாஹ். அதனால அந்த அந்த இடங்கள் அல்லாஹ்வுக்காக நடந்த கால்கள், அந்த ஹஜ்ஜுக்கு காரணமான ஹாஜர் பீவி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் அங்க அடக்கம் செய்யப்பட்டவங்க தான், எல்லாம் அந்த மத்தாஃபுக்குள்ள இருக்கிறவங்க தான். ஆனா இதனுடைய ஹஜ்ஜினுடைய கதாநாயகராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கேயோ இருக்கிறாங்க. ஹேர் அல்ஹம்துலில்லாஹ், அந்த பூமிக்கு நம்ம வந்தோம். அல்லாஹ் தாலா இப்படி மக்காம் இப்ராஹிமை பார்க்கிற நசீபை தந்தான். ரெண்டும் அது சொர்க்கத்திலிருந்து வந்த கல். ஹஜ்ருல் அஸ்வத் மட்டும் கிடையாது.
இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுங்கிறது நீங்க அந்த கார்னர்ல பாக்குற அந்த கருப்பு கலர்ல இருக்குது பாருங்க, அது பூராவுமே ஹஜ்ருல் அஸ்வத் கல்லு கிடையாது. ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுங்கிறது எட்டு பீஸ், அது சின்ன சின்ன பீஸா இருக்கும். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் ஒரு பேரித்தம்பழத்தினுடைய கொட்டையினுடைய அளவு இருக்கும். மீதி எல்லாம் அதை விட சின்ன சின்ன துகள் தான், சின்ன சின்ன பீஸ், எட்டு பீஸ். அது மொத்த ஒரு கல்லா தான் வந்துச்சு. அதுக்கு பின்னால வரலாற்றுல காபாவுடைய வரலாற்றுல நிறைய காபா மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க எதிரிகள். கா ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை கொள்ளையடிச்சிட்டுலாம் போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷம் காபத்துள்ளால ஹஜ்ருல் அஸ்வத் கல் இல்லாம இருந்துச்சு. தாத்தாரியர்களுடைய வரலாறுகள் நீங்க ஹிஸ்டரியை படிச்சு பார்த்தீங்கன்னா அவனுடைய வரலாறு ரொம்ப முக்கியமான வரலாறு. ஹிஜ்ரி பத்தாவது நூற்றாண்டுன்னு நினைக்கிறேன். அந்த நூற்றாண்டு அந்த தாத்தாரி ஈராக்ல இருந்து ஒரு பெரிய கூட்டம் வந்தாங்க. கராமித்தாக்கள்னு ஒரு கூட்டம் உள்ள நுழைஞ்சான். கராமித்தாக்கள் ஈராக்ல இருந்து ஒரு பெரிய ரவுடி கும்பல் உள்ள நுழைஞ்சி இருக்கிற மத்தாஃப்ல இருக்கிற அத்தனை பேரையும் என்ன செஞ்சாங்க, சுட்டாங்க. காபத்துல்லாவை தீ வச்சு கொளுத்தினாங்க. காபத்துல்லா இதை வந்து என்ன செஞ்சானுங்க, அபாபில் பறவை எங்கே அப்படின்லாம் வந்து கொக்கரிச்சானுங்க அந்த வரலாற்றுல. அப்ப அல்லாஹ் தாலா திரும்ப மறுபடியும் என்ன செஞ்சான், ஆஹ் இஸ்லாமிய ஆட்சி வந்து அவன்கிட்ட போய் இது பண்ணி பேசி, எடா நீ உலகத்துல நீ நினைக்கிற மாதிரி அந்த கல் இல்லடா, அது நீ வேணா அந்த கல்லுக்கு தனித்தன்மை இருக்குடா, நீ வேணா தண்ணியில போட்டு பாரு, அது மிதக்கும், அது அந்த கல் என்ன செய்யும், அது அந்த கல்லுக்குன்னு சில தனித்தன்மைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு உலகத்துல எந்த கல்லோட வேணா நீ அதை டெஸ்ட் பண்ணி பாரு, ஒரு கல்லுல இருக்கிற மினரல்ஸ் என்னமெல்லாம் ஒரு கல்லுனுடைய மெட்டீரியல் இருக்குமோ எதுவுமே அந்த எதுல இருக்காது, அது அது இங்க இருந்து வந்த கல் இல்லைன்னு சொல்லிட்டு பிரான்சுக்கு கொண்டு போய் ஆய்வு செய்யப்பட்டு ஆய்வுல நிரூபிக்கப்பட்டு மீண்டும் என்ன செஞ்சுச்சு, அது அதுக்கு அதுக்குள்ள துண்டு துண்டா உடைச்சு என்ன செஞ்சுட்டாங்க. அப்ப எட்டு துண்டுகள் வந்து அதை பின்னால அது பதிக்கப்பட்டு அதை சுத்தி இருக்கிற பீடிங் அந்த ஒரு வெள்ளை கலர்ல என்ன செய்யப்பட்டிருக்கும், அது அது வெள்ளி பீடிங் என்ன செய்யப்பட்டிருக்கு பின்னால போடும். அது கா அந்த அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல், மக்காம் இப்ராஹிம், இந்த ரெண்டுமே சொர்க்கத்திலிருந்து வந்த கல். ரெண்டுமே என்னது, சொர்க்கத்திலிருந்து வந்த கல். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அல்லாஹ் தாலா இந்த பூமியில நம்ம நிறைய பார்க்குற நசீபத்தம் தான், நிறைய அமல் செஞ்சோம், தவாப் செஞ்சோம், குர்ஆன் ஓதி இருக்கிறோம், சதக்கா வச்சிருக்கிறோம், சில பேர் நோன்பு வச்சிருக்கிறோம், எல்லா அமலையும் அல்லாஹ்வுடைய கிருபையில செஞ்சிருக்கிறோம். ஆனா எத்தனை பேர் குர்ஆன், ஒரு குர்ஆன் நான் ஏற்கனவே அங்கேருந்து வரும்போது சொன்னேன், குறைஞ்சபட்சம் ஒரு குர்ஆனாவது முடிக்கணும்னு சொன்னேன். எத்தனை பேர் எத்தனை ஜூஸ் முடிச்சிருக்கீங்க தெரியல. முடிச்ச வரைக்கும் ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். மீதி இருந்தால் மதிய வச்சாவது என்ன செஞ்சிருங்க, இந்த பயணத்துல கண்டிப்பா ஒரு குர்ஆனை நீங்க முடிக்கணுங்கிற நியத்துல ரொம்ப உறுதியா இருங்க. குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க அதே மாதிரி திக்ரு, இஸ்திக்ஃபார், ஸலவாத் எவ்வளவு ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு பயணத்திற்கு நம்ம தயாராகிறோம், மதீனாவினுடைய பயணம். இஸ்லாம் பிறந்தது வேணா மக்காவில் இருக்கலாம், ஆனா இஸ்லாம் வாழ்ந்ததும் வளர்ந்ததும் மதீனால தான். இஸ்லாம் பிறந்ததுதான் எங்க? மக்கால. இஸ்லாம் வாழ்ந்தது வளர்ந்தது, இஸ்லாத்துக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தது அன்சாரிகள், மதீனாவாசிகள் தான். உலகத்தில் அகதிகளுக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்தது மதீனாவாசிகள் மட்டும்தான். அகதிகளுடைய நிலைமை என்ன நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். மக்காவில இருந்து புறப்பட்டு போன அந்த அகதிகளுக்கு உலகத்துல நான் என் குடும்பத்தை தரேன், என் வீட்டை தரேன், என் விவசாய நிலத்தை தரேன், நான் ரெண்டு மனைவி வச்சிருக்கிறேன், ஒரு மனைவியை தலாக்கு விட்டு உங்களுக்கு சொந்தமாக்கி தரேன். உலகத்துல அன்சாரிகள் மாதிரிலாம் நம்மெல்லாம் வந்து சதக்கா கேட்டா பத்து ரூபா கொடுப்போம், நூறு ரூபா கொடுப்போம், ஆனா வீட்டையுமாக கொடுப்பாங்க உலகத்துல. அல்லாஹ் குர்ஆன்ல மெச்சு போய் சொல்றான். குர்ஆன்ல அன்சாரிகள் தியாகத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல அவ்வளவு அழகா பேசுறான். அது தாருல் ஈமான், அது இந்த பூமி, இது ஈமானுடைய பூமி, அது தாருல் ஹிஜ்ரத்.
அது எஸ்ரிபுன்னு அதுக்கு முன்னால் ஒரு பேர் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அது எஸ்ரிபு கிடையாது, அது எஸ்ரிபுன்னா அது பழிக்கப்பட்ட பூமின்னு அர்த்தம். ஏன்னா ஆரம்பத்துல வரலாற்றுல அப்படி பேர் வச்சிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது என் பூமி, அது அது தாபா தைபா, அது பரிசுத்தமான பூமின்ட்டாங்க. எஸ்ரிபுன்னு யாராவது இனிமே அந்த பூமிக்கு பழைய பேரை சொன்னா கூட அவன் இஸ்திக்பார் பண்ணணும்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேசிச்ச பூமி. மக்கா விட்டு போகும்போது சொல்லிட்டு போனாங்க, யா அல்லாஹ், எனக்கு பிரியமான ஊர்ல இருந்து என்னை வெளியாக்குற, ஆனா உனக்கு பிரியமான ஊர்ல என்னை வாழ வைன்னு சொன்னாங்க. மதீனா தான் முஸ்லிம்களினுடைய அரசியல் களத்தினுடைய தலைமை. அது முஸ்லிம்கள் அரசியல் ரீதியாக பெரிய பவர்ஃபுல்லாக வாழ்ந்தது மதீனா தான். அரசியல் சட்டம்ங்கிறது அங்கிருந்து தானே அமுலுக்கு வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியல் சாசனம் எழுதுனாங்க. ஐம்பத்தி ரெண்டு மதீனாவினுடைய சாசனம் உண்டு. அது மதீனாவினுடைய அரசியல் சாசனம். ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நான் இப்ப மதீனாவுடைய வரலாறுகளை மதீனாவை வச்சு நம்ம தேவைப்படும் போது சொல்லிக்கிறலாம். என்ன அமல் செய்யணுங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில போறோம். மதீனாவுக்கு போகிறதுக்கு முன்னால ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அது மூணு விஷயம் வச்சு மூணு விஷயம். முதலாவது விஷயம் என்னன்னா சதக்கா செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க போறதுக்கு முன்னால என்ன செய்யணும்? சதக்கா செய்யணும். இதை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், இதான் நாஜியத்தும் ரசூல ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதக்கா. அப்படி ஒரு சட்டம் முன்னால இருந்துச்சு, குர்ஆன் சொல்லுது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க போறதுக்கு முன்னால சதக்கா செய்யணும். ரெண்டாவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத்து ஓதணும். எவ்வளவு தூரம் இப்ப எப்படி அங்கிருந்து நம்ம ஹஜ்ஜுக்கு வரும் உம்ராவுக்கு வரும்போது தல்பியா எப்படி முக்கியமோ, மதீனாவுடைய பூமிக்கு என்ன முக்கியம்? சலவாத். நீங்க இங்க ஆரம்பிக்கிற சலவாத்து தான். சலவாத் என்ன சலவாத்து உங்களுக்கு தெரியுமோ அது அத்தையாத்தினுடைய சலவாத், தரூத் சலவாத்து ஓதுங்க, அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்து ஓதிக்கிட்டே இருங்க. ஆனா சலவாத்தினுடைய சிறப்புகளையும் நன்மைகளும் அல்லாஹ் அக்பர், அது தனித்துவமான தனி. சலவாத் எவ்வளவு அதிகமா ஓதுமோ ஓதுங்க. ரெண்டாவது, இது ரெண்டாவது. அதே மாதிரி இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு அதிகமா இஸ்திக்ஃபார். இந்த மூணும் மதீனாவுடைய பயணத்துல இருக்கணும். இன்னும் நான் இன்னொரு வார்த்தை சொல்றேன், மக்கா மாதிரி கிடையாது மதீனா. ஏன்னா மக்கால அல்லாஹ்வுடைய ஜலாலியத்து இருக்கும், மதீனால ஜமாலியத்து இருக்கும். ஜலாலியத்து ஜமாலியத்து என்ன அர்த்தம்னா, ஜலாலியத்துன்னு மக்கா நீங்க பாத்தீங்கன்னா ஒரே சத்தம், கூப்பாடு, அப்படி இப்படி அதை தட்டுவான் இதை தட்டுவான், கூகுன்னு சத்தம் போடுவான். இது அப்படி மதீனா என்ன செய்யாது. அது கம்பீரமான பூமி மக்கா. ஏன்னா இங்க அபூ ஜஹிலும் அபூ லஹபும் இவன்லாம் வாழ்ந்த பூமி அது, அப்படிதானே? அங்க அன்சாரிகள் வாழ்ந்த பூமி. பாரம்பரியமும் பரம்பரையும் என்னவோ அதுதான் பிரதிபலிக்கும். இங்க அப்படி சத்தம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும். இங்க எல்லாம் என்ன செய்வாங்க, ஏதாவது ஒண்ணா ஹாஜி அவன் அவன் சொல்றதுலேயே ஒரு பெரிய என்ன செஞ்சிருக்கும். ஆனா மதீனால கனிவு இருக்கும், அமைதி இருக்கும், அமைதி இருக்கணும். மதீனால நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா அங்க எதுவுமே சத்தம் இருக்கக்கூடாதுங்க. உள்ள ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல மதீனால ரசூலுல்லாட்ட எப்படி நடக்கணுங்கிறதுக்கு ஒரு சூறாவை இறக்கணும் அல்லாஹ். ஹுஜராத்னு அந்த சூறாவுக்கு பேரு. ஒழுக்கத்துக்குன்னே ஒரு சூறா இறக்கணும். நீங்க அந்த அதபோடு அங்க நடக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த பூமியில வந்து ரசூலுல்லாவுடைய தர்பார்ல நின்று மரியாதை குறைவாக நீ சத்தம் போட்டு பேசினாலோ இது பண்ணாலோ அன் தஹபத அமாலுக்கும், உன் அமலை பூரா அழிச்சிட்டு ஊருக்கு அனுப்பிடுவோன்ட்டான். நீ பத்து ஹஜ்ஜி, இருபது ஹஜ்ஜி, முப்பது ஹஜ்ஜி, எத்தனை உம்ரா, எத்தனை ஐம்பது குர்ஆன் ஓதி இருக்கான்னு அப்படி என்ன செஞ்சாலும் என் ஹபீப் முக்கியம்ட்டான் அல்லாஹ், என்னுடைய நேசர் முக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தர்பார்ல வந்து நிற்கிற பொழுது அவ்வளவு கம் கண்ணிய கண்ணியத்தை பேணணும். தயவு செய்து அதப் விஷயத்துல இமாம்கள் அபூ ஹனீஃபால இருந்து எல்லாருமே ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. ஏன்னா அந்த மஸ்ஜிதுக்குள்ள உள்ள போகும்போது நம்ம என்ன செய்வோம், உள்ள நுழையும் போது நம்ம என்ன ஓதணுங்கிறத நம்ம அதை சொல்லுவோம். ஆனா அந்த அந்த அதபுகளை, ஒழுக்கத்தை, கண்ணியத்தை தயவு செய்து ரசூலுல்லாஹ்வுடைய மரியாதையை மனசுல பேணி என்ன செய்யுங்க. உலகத்துல அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கம்ங்கிறது உலகத்துல ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு. சொர்க்கம் எங்க இருக்குது? மதீனால மட்டும்தான் சொர்க்கம் இருக்கு. உலகத்துல வேற எங்கேயுமே சொர்க்கம் கிடையாது. சொர்க்கம் இருக்கிற ஒரு பூமி, நீங்க எத்தனை கோடி செலவு பண்ணாலும் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? சொர்க்கத்துக்கு போகணும்னா மதீனாவுக்கு போனா மட்டும்தான் சொர்க்கம். ஏன்னா அது தெளிவா சொல்லிட்டாங்க, ரவுலத்தும் இன்றியாது ஜன்னாதி, அது சொர்க்க பூமி. அது அந்த இடத்துல போய் காலை வச்சுட்டோம்னா சொர்க்கத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் பக்கத்துல இருக்கிற ஜன்னத்துல் பக்கி முஸ்லீம் கபருஸ்தான் இருக்குது, பத்தாயிரம் சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, ரசூலுடைய மனைவிமார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, நபியினுடைய அகல பைத்து குடும்பத்தார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாளை முத முதல்ல அல்லாஹ் என்னத்தான் எழுப்புவான் கபர்ல இருந்து, அதுக்கு பின்னால ஜன்னத்துல் பக்கியில வந்து அவங்க எழுப்பப்படுவாங்கன்னாங்க. ஜன்னத்துல் பக்கியில இருந்து மாத்திரம் எழுபதனாயிரம் பேர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பூமி பாக்கியமான பூமி அது. எத்தனையோ சஹாபாக்கள் எத்தனையோ பேர் அங்க மூத்தாகணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பூமியில கண்ணியத்தை பேணணும், ரசூலுடைய ரவுலால அங்க போய் நின்று நம்ம போய் சலாம் சொல்லுகிற பொழுது சலாம் சொல்ற முறைகள்லாம் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும், முன்னாலேயே மனப்பாடம் பண்ணணும். சொல்லும் போதெல்லாம் அப்புறம் கவனம் இல்லாமல் இருந்துட்டு அப்புறம் அந்த சமயத்தில் அசத்து எப்படி சலாம் சொல்ல சொன்னீங்கன்னா அங்கே வந்து நின்று கேட்டுட்டு இருக்கக்கூடாது. நீங்க அங்கே வந்து நின்று கேட்டால் யாருமே எதுவும் சொல்ல மாட்டோம். திரும்பவும் சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சு நீங்க என்ன செய்யக்கூடாது. நீங்க காபத்துல்லா கிட்ட வச்சு நீங்க ஏதாவது சட்டை கிட்ட கேட்டீங்கன்னு சொல்றதை பத்தி வேற விஷயம். ஆனா அங்க வந்து இருந்துகிட்டு இது எப்படி அசத்து அது எப்படி அசத்துன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அது கண்ணிய குறைவு. அது அதனால சொல்லும் போது அந்த சட்டத்தை நீங்க கவனமா கேட்டுக்கோங்க. நீங்க சலான் சொல்றதுக்கெல்லாம் பெரிய அளவுல இது பண்ணுவாங்க. தொழுகையில நீங்க ரசூலுல்லாவுக்கு தானே சலான் சொல்றீங்க, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, இந்த சலாமையும் சொல்லுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், யா ஹபீப் அல்லாஹ், யா ஷஃபியால் முதுனிபீன் சொல்லிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அதுக்கு அடுத்து ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சலாம் சொல்லு, அஸ்ஸலாமு அலைக்க யா அபூபக்கர் ரலியல்லாஹு, அஸ்ஸலாமு அலைக்க யா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹு சேர்த்து சேர்த்து சொல்லணும். அதுக்கு பின்னால அந்த இதில் சலாம் சொல்ற விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்ல போறதுக்கு முன்னால ஒரு மூணு விஷயத்தை கவனத்துல வச்சுட்டு உள்ள போகணும். என்ன விஷயம்? முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாம மூணு துவா செய்யணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதல் துவா என்னன்னா, யா அல்லாஹ், எங்க நபிக்கு உலகத்துல வாழ்ந்த எல்லா நபிக்கு கொடுக்கிற கூலியில சிறந்த கூலி எங்க நபிக்கு கொடுன்னு சொல்லி கேட்கணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சொல்லணும், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தந்த அந்த நபித்துவத்தையும் ரிசாலத்தையும் நீங்க எங்களுக்கு எத்தி வச்சிட்டீங்க அப்படின்னு நம்ம சாட்சி கொடுக்கணும் ரசூலுல்லாஹ்ட்ட. இது ரெண்டாவது என்னது? சாட்சி கொடுக்கணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மக்காமே மஹமூதா அப்படின்னு ஒரு ஒரு பெரிய அந்தஸ்து இருக்குது இல்லையா? பாங்கு துவா ஓதும் இல்லையா? யா அல்லாஹ், அந்த மக்காமே மஹமூதாங்கிற அந்தஸ்தை எங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடு நீ அப்படின்னு இந்த மூணு துவாவை ரசூலுல்லாவுக்காக கேட்டுட்டு தான் நம்ம என்ன செய்யணும்? ரசூலுல்லாவுக்கு ஸலவாத்து ஓதிட்டே போய் ரசூலுல்லாவுக்கு முன்னால போய் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ்னு சொல்லிக்கலாம். எந்த முறையில உங்களுக்கு ஸலவாத்து சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் மேற்கொண்டு இந்த விஷயங்கள், பயண ஏற்பாடுகள் போன்ற விஷயங்களை சுதனை சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ் கரெக்டாக. அதனால் மதீனாவுடைய கண்ணியத்து விஷயங்கள்ல ரொம்ப கவனக்குறைவு நடந்துட வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டும் நம்ம சொல்றோம். அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறது, ஃபோன் இது பண்றது, இதெல்லாம் பெரிய அவமரியாதை. செய்யாதீங்க தயவு செய்து. அந்த இடத்துல போய் நின்று ரசூலனுடைய ரவுலாவுக்கு பக்கத்துல போய் நின்று என்ன செய்யாதீங்க, செல்ஃபி எடுக்கிற அந்த மாதிரி வேலைகள்லாம் வச்சுக்காதீங்க. நீங்க தூரமா வெளியே நிக்கிறீங்க, இது பண்றீங்க, அதனுடைய இது வேலை மஸ்ஜித் நபவியில. ஆனா ரசூலனுடைய ரவுலா கிட்ட போயிட்டீங்கன்னா தயவு செய்து அதுல கவனமா இருங்க. அதே மாதிரி ரவுலாவுக்கு நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுப்பாங்க, உள்ள போய் தொழுவோம் சொர்க்கத்துல உடைய இடம். இப்போ முன்னால இப்போ எப்படினாலும் போய்க்கலாம். இப்போ அப்பாயின்மெண்ட் வச்சு வச்சுட்டா அது ஒரு வகைக்கு நன்மை தான். அந்த நேரத்துல நம்ம கொடுக்கப்பட்ட நேரத்துல போய் நம்ம அந்த இடத்துல போய் நிற்கும் போது அல்லாஹ்ட்ட ஒரு துவா நம்ம செஞ்சாருன்னு, யா அல்லாஹ் என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டேன், நீ குர்ஆன்ல சொல்ற சொர்க்கத்துக்கு உள்ள வந்துட்டா திரும்ப வெளியே அனுப்ப மாட்டேன்னு சொல்லி குர்ஆன்ல சொல்ற, அதனால எனக்கு கண்டிப்பா நீ சொர்க்கத்தை தரணும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்ம பயணத்தை லேசாக்கி பாதுகாப்பானதாக ஆக்கி பயனுள்ளதாக ஆக்கி என்னென்ன முழுமையாக அமல் செய்ய முடியுமோ முழுமையாக அமல் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.